ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன புது டிஷ்ஷுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய குட்டி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு எனக்காக தோசை சுட்டு இன்னைக்கு காலையில் எடுத்துகிட்டு வந்தாப்புல. அது கொடுத்த விதம் பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக, ஏதோ செஞ்சோம் கொடுத்தோன்னு இல்லாமல் அந்த கொடுத்த விதத்துலேயே பாருங்களேன், குழந்தைங்க நம்ம மேலே எவ்வளோ ஒரு அன்பாக பாசமாக இருக்குது பாருங்களேன். அவன் என்ன சொல்கிறான் நீங்களே கேளுங்களேன். டேய், அப்போ நீ செய்யலையா?
நான் தான் செஞ்சேன்.
ஆ, நீ தான் செஞ்சியா?
ம்.
தோசை இந்த ஐடியாவில் உனக்கு யார் கொடுத்தா பிச்சு பிச்சு போடணுன்னு?
எங்கள் அம்மா.
உங்கள் அம்மா சொன்னாங்களா?
ம்.
ஸ்பூன் வேறு.
வெங்காயம் போட்டுக்கிறேன், பூண்டு போட்டுக்கிறேன்.
ஆ, அவ்வளோதானே? கிரேவி இருக்கா?
ம்.
இருக்குதா வீட்டில்?
ஒன்று இருக்கு.
இன்னும் கொஞ்சம். நீ சாப்பிட்டியா?
ஆஹா, நான் சாப்பிட்டேன்.
ம், எத்தனை தோசைடா இது மொத்தம்?
ஒரே தோசை தான்.
ஒரே தோசையா? அம்மா அவ்வளோ பேர் தோசை சுட்டுக்கிறான் அம்மா அவன். சூப்பராக இருக்குதுடா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இவர் தாங்க அந்த பெரிய செஃப்பு. எனக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அது என்னை சாப்பிட சொல்லி நல்லா இருக்கான்னு என்கிட்ட கேட்டதுக்கப்புறம் தாங்க அந்த தோசையை என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. இந்த செஃப்பு பேர் வந்து மனோஜ்.